ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெண்பொங்கலும் பாசிப்பருப்பு சாம்பாரும் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பொங்கல் எப்படி செஞ்சுருதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்ச அரிசியை குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம், அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஆறு கப் அளவுக்கு நான் தண்ணி இப்போது ஆட் பண்ணிட்டேன். சீரகம் ஒரு ஸ்பூன் அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு போதும். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் அளவுக்கு நம்ம ஒரு கப் அளவு பாசிப்பருப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், சின்ன துண்டு கத்திரிக்காய் அதில் கட் பண்ணி பீசஸாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கூடவே பெருங்காயம் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த அளவுக்கு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போது குக்கர் மூடி போட்டு எடுத்து நம்ம மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கூடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பொன்னிறம் வர அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு இந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிடுறேன். ஒரு ஆறு பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிடுறேன். கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அதில் உப்பு சேர்த்துருக்கிறதால இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்துருக்க பாசிப்பருப்பை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தக்காளியோட இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இப்போது சாம்பார் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா திக்னஸாக வந்திருக்கு சாம்பார். இந்த அளவுக்கு கொதித்த உடனே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை மேலே அப்படியே தூவி விட்டுக்குங்க. தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. நெக்ஸ்ட்டு நாம் பொங்கல் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கூடவே மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா கலரி விட்டு பொங்கலோட இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பொங்கல். இப்போது வெண்பொங்கல் பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.